சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருகிற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு ரொக்க பணம் வழங்குவது குறித்தும் மேலும் ரேஷன் கடைகளில் புதிய மாற்றங்கள் குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவுகள் வெளியாகி உள்ளன சிதபத்தி உருவாக்க வீடியோ பார்க்க போறோம் கட்சி வரைக்கும் முழுமையாக பாருங்க விடியோ உள்ள போறோம் இந்த ஒரு லைக் வீடியோ பிரச்சனைக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும் பருப்பு சீனி கோதுமை சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர் மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஆயிரம் தகுதியான பெண்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறுவதற்கு மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர் மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு மற்றும் பணம் வழங்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்குவதில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி அதன்படி இனி ரேசன் அட்டைதாரர்கள் கோதுமை மற்றும் அரிசியுடன் உப்பு திணை ராகி கம்பு போன்ற சிறுதானிய பொருட்கள் மலிவு விலையிலோ அல்லது இலவசமாகவோ பெறலாம் தற்போது ஒரு நபருக்கு ஐந்து ஐந்து கிலோவாக வழங்கப்படும் உணவு தானியங்களின் அளவை ஏழு கிலோவாக அதிகரிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது அனைத்து ரேசன் அட்டைதாரர்களும் தங்களது கே சரிபார்ப்பை முடிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது தீபாவளி பரிசாக ரூபாய் இரண்டாயிரம் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள குடும்பத் மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித் தொகை வழங்கப்பட்டு வருகிறது இந்த தொகையை தீபாவளி பொங்கல் போன்ற பண்டிகை நாட்களில் ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன மேலும் பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு தீபாவளி சமயத்தில் ரூபாய் இரண்டாயிரம் வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது இதே போல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தீபாவளி பரிசாக ரூபாய் இரண்டாயிரம் ரொக்கம் வழங்க தமிழக அரசு பரிசீலனை செய்து வருவதாகவும் ரேஷன் கடைகளில் டோக்கன் அடிப்படையில் வழங்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன இதற்கான அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது நன்றி வணக்கம்